Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதுறதா இருந்தாலும், காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும், எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்க குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகத்துக்கு தான் உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில நம்ம கொடுக்க போறோமோ, ரைட் பண்ண போறோமோ, அந்தந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்டே 1 2 3 பாயிண்ட் போட்டோ இல்ல பாயிண்ட்ஸ் போட்டோ நம்ம ரைட் பண்றதான் குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். குறிப்பு சட்டகம், முன்னுரை, பள்ளியின் அமைப்பு, கல்வி அறிவு, உடல் ஆரோக்கியத்தை பேணுதல், விளையாட்டு மைதானம், முடிவுரை. ஸோ இந்தந்த டாபிக்லாம் நம்ம இந்த கட்டுரையில நம்ம கொடுக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த குறிப்பு சட்டகம் ரைட் பண்ணிடணும். ஸோ எல்லாருமே இந்த குறிப்பு சட்டகம் மறக்காம ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. ஒழுக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஓர் பயிற்சி கூடமே பள்ளிக்கூடமாகும். சமூகத்திற்கு மத்தியில் நம்மை சிறந்த மனிதனாக ஆளாக்குவதற்கு பள்ளியே துணை புரிகின்றது. அறிவினையும் நமக்களித்து நாளை நம்மை சிறந்த தலைவர்களாக வளர வைப்பதே பள்ளியாகும். பள்ளியின் அமைப்பு. எங்கள் பள்ளியானது இன்று பல்வேறு மாற்றங்களை தன்னகத்தே கொண்டு வளர்ந்து வருகின்றது. மாணவர்கள் கற்கும் சூழலானது மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளதோடு காற்றோட்டமிக்கதாகவும் காணப்படுகிறது. பள்ளியின் அமைப்பானது நமது பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதாகவும் திகழ்வதோடு பூங்காக்கள், மரங்கள், செடிகள் என மிகவும் அழகானதொரு சூழலை கொண்டமைந்ததாகவே பள்ளியினது அமைப்பானது காணப்படுகிறது. எங்கள் பள்ளியினை சுத்தத்தினை பேணுவதில் சிறந்ததொரு பள்ளியாகவே காணப்படுகின்றது. எங்கள் பள்ளியானது சுத்தத்தினை பேணுவதில் சிறந்ததொரு பள்ளியாகவே காணப்படுகின்றது.
கல்வி அறிவு. எங்கள் பள்ளியில் கல்வியை வழங்குவதில் ஆசிரியர்கள் மிகவும் திறமையானவர்களாகவே செயல்படுவார்கள். அதாவது ஆசிரியர்களானவர்கள் மிகவும் கடினமான பாடங்களை கூட எங்களுக்கு எளிதாக புரியும் வகையிலே பாடம் நடத்துவார்கள். இதன் காரணமாக மாணவர்கள் கல்வி அறிவில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் எங்கள் பள்ளியில் கல்வியறிவை வழங்கும் முகமாக நூலகம் மற்றும் கணினி பயிற்சி கூடம் காணப்படுகிறது. இன்று எங்கள் பள்ளியில் கல்வி கற்றோர் சிறந்த ஆசிரியராகவும், விஞ்ஞானியாகவும், மருத்துவராகவும், பொறியியலாளராகவும் காணப்படுகின்றனர் என்பது நம் பள்ளியில் சிறந்த கல்வியினாலேயே ஆகும். உடல் ஆரோக்கியத்தை பேணுதல். எங்களுடைய பள்ளியில் சுகாதாரத்தில் மிகவும் கரிசனையுடனே ஆசிரியர்கள் நடந்து கொள்வார்கள். எங்களுடைய பள்ளியில் சத்துணவுகள் வழங்கப்படும். அதாவது முட்டை, பயிறு என பல்வேறுபட்ட சத்துணவுகள் வழங்கப்பட்டு எங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு துணை செய்யும் இடமாகவே பள்ளியானது காணப்படுகிறது. விளையாட்டு மைதானம். விளையாட்டு மைதானமானது அனைத்து மாணவர்களுக்கும் பிடித்தமானதொரு இடமாகவே காணப்படுவதோடு மிகவும் தூய்மையானதாகவும் காணப்படும். விளையாட்டு மைதானமானது பரந்து விரிந்ததொரு அமைப்பாகவும் அதிக எண்ணிக்கையான மாணவர்கள் விளையாடக்கூடியதொரு இடமாகவும் திகழ்கின்றது.
முடிவுரை. இன்று எங்கள் பள்ளியினானது அறிவாற்றலை வழங்குவதில் மட்டுமல்லாது மாணவர்களுக்கு சிறந்தவற்றை கற்றுக் கொடுத்து மிளிர்கின்ற பள்ளியாகவே திகழ்கின்றது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.